அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம பிவி நேச்சுரல் சேனல். நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து காளான் வளர்ப்பு பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃபார்ம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தென்னங்குடை பாளையத்தில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. 4 இயர்ஸாக அந்த காளான் வளர்ப்பு வந்து ரொம்பவுமே சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் காளான் வளர்ப்பில் இந்த பெட் எல்லாமே இந்த மாதிரியான இதில் வந்து பார்த்துருக்க மாட்டீங்க, வேறு வேறு சைஸில் தான் பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்க எப்படி இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க, இதை பற்றி எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், அதுக்கப்புறம் நம்மளோட லொக்கேஷன் வந்து எங்கே இருக்குங்க, நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க?
என் பேர் ராம்குமாருங்க. நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்தில் தன்குடிப்பாளையத்தில் தான் நம்ம சிப்பிக்காளான் ஃபார்ம் ஆரம்பிச்சிருக்கோங்க.
ஓகேங்க. நம்ம ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ எவ்வளோ நாள் ஆகுது?
4 வருஷம் ஆகுதுங்க.
4 வருஷமாக இது பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ காளானில் வந்து என்னென்ன வெரைட்டிலாம் இருக்குங்க? நீங்கள் ஏன் இந்த சிப்பி பான் காளான் வந்து சூஸ் பண்ணிருக்கீங்க?
நம்ம காளானில் பார்த்தீங்கன்னா பட்டன் காளான் இருக்குது, சிப்பி காளான் இருக்குது, பால் காளான் இருக்குதுங்க. நம்ம பட்டன் காளான்னா அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கெமிக்கலாக தான் இருக்குங்க. நம்மளது வந்துட்டு சிப்பி காளான் இருக்குது, பால் காளான் ஒன்று இருக்குது. பால் காளானோட பார்த்தீங்கன்னா சிப்பி காளான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்கோம். பட் அதோட ஒர்க் இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது 40 நாள் வருங்கன்னா நமக்கு இது ஒரு 20 நாளில் வருங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபுல் டைமாக இதான் பண்ணிருக்கீங்களா இல்லை பார்ட் டைமாக பண்ணுறீங்களா?
இது ஃபுல் டைமாக தாங்க பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. இந்த காளானுக்காக ஷெட்டு வந்து எவ்வளோ பெருசு போட்டிருக்கீங்க?
நம்மளது பார்த்தீங்கன்னா 11க்கு 21ங்க, 240 ஸ்கொயர் ஃபீட் பக்கம் போட்டிருக்குதுங்க.
இப்போ நீங்கள் வந்து காளான் ரெடி பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன மாதிரிலாம் பண்ணுவீங்க? அதை ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படியே டீட்டெயிலாக சொல்கிறீங்களா?
சரிங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வைக்கோலை நறுக்குறோங்க. அதை நறுக்குனதுக்கப்புறம் ஒரு மூட்டையில் நம்ம பேக்கை ஃபில் பண்ணிட்டு நறுக்குனதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 7 மணி நேரம் தண்ணி நார்மல் தண்ணியில் ஊற வைக்கிறோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 மணி நேரம் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீமிங் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டு ஸ்ட்ரீமிங் பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு 1.5 மணி நேரம் வந்துட்டு நம்ம வந்துட்டு உணர வச்சு ஒரு 60% ஈரப்பதம் இருந்ததுக்கப்புறம் நம்ம பேக்கை ஃபில் பண்ணுறோங்க. விதை போட்டு நம்ம பேக்கை ஃபில் பண்ணுறோங்க.
ஓகேங்க. இப்போ பேக் ஃபில் பண்ணுறப்ப ஒரு லேயர் வந்து வைக்கோல், ஒரு லேயர் சீடு அந்த மாதிரி போட்டுருக்கீங்க.
ஆமாங்க, அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். நம்மளது பார்த்தீங்கன்னா 12க்கு 20 நாள் நார்மலாக போடுவாங்க. நம்ம இப்போ வந்துட்டு புதுசாக நம்ம இது பண்ணுறதுனால வந்துட்டு 7க்கு 12 சைஸ் நம்ம கவர் போட்டுட்ருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அதில் 4 போடுற இடத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு 13 பெட்டு நம்ம வைக்கலாங்க. அதில் 1 கிலோ எடுக்கிறோன்னா நம்ம இதில் ஒரு 1/2 கிலோ தாங்க எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகேங்க. ஆனால் இந்த மாதிரியான செட்டப், ஏன்னா இப்போ வந்து நார்மலாக அந்த பேக் வந்து டேரெக்டாக நேராக வச்சு அந்த 4 இது மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அந்த சின்ன சின்னதாக பேக் மாதிரி வச்சு இது பண்ணிருக்கீங்களே, இந்த ஐடியா எப்படி கிடச்சிது? ஏன் எதனால் இதை சூஸ் பண்ணியிருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அதில் விட நம்ம இதில் ஈல்டு அதிகமாக கிடைக்கும். ப்ளஸ் இடமும் கொஞ்சமாக இருக்கனால ஈல்டெல்லாம் நமக்கு நிறைய கிடைக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம 4 வைக்கிற இடத்துல இதை வந்துட்டு 13 வைக்கிறோங்க. நமக்கு இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறனால வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஓகேங்க. இப்போ நார்மலாக நீங்கள் வந்து இந்த காளான் அந்த பேக் போட்டு கட்டிடுறீங்க. கட்டினதுக்கப்புறம் எவ்வளோ நாள்லேருந்து காளான் வர ஸ்டார்ட் ஆகும்?
நம்ம கிளைமேட்டை கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நமக்கு வந்துட்டு 20 நாளில் வந்துட்டு மொட்டு வருங்க. 22வது நாளில் நம்ம வந்துட்டு ஹார்வெஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க.
ஓகேங்க. அந்த 21 22 டேஸ்லேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறீங்க. அதுலேருந்து எவ்வளோ டைம் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம்?
ஒரு 2-3 டைம் எடுக்கலாங்க, அவ்வளோதாங்க. ஒரு 2.5 மாதம் வரைக்கும் தாங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு பெட்டை எடுத்து போட்டுடணும்.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் டெய்லியும் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுவீங்களா, எந்த மாதிரி வந்து பிளான் பண்ணுறீங்க?
டெய்லியும் ஹார்வெஸ்ட் தாங்க பண்ணுறோம். நம்ம சீடு பார்த்தீங்கன்னா 1 to 1 நாள் தான் போடுறோம். நமக்கு அந்த இதுலேயே மேனேஜ் பண்ணிக்கலாம். நம்ம டெய்லியும் இங்கே எடுக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஓகேங்க. மார்க்கெட்டிங்கில் எந்த மாதிரி பண்ணுறீங்க?
மார்க்கெட்டிங் நம்ம உழவு சந்தையில் டேரெக்டாகவும் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ரீட்டைலாக ஒரு ஆளுக்கு கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்க. இப்போ நீங்கள் இந்த சிப்பி காளான் வந்து இயற்கை முறையில் தான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு வந்து என்ன மாதிரிலாம் பண்ணுறீங்க? இயற்கைனா என்னென்ன மாதிரி ப்ரொசஸ் எல்லாம் பண்ணுறீங்க?
இயற்கைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதே மாதிரி தாங்க வைக்கோல் நறுக்கிறோம். பட் என்னன்னா நம்ம ஃபார்மில் ஊற வைக்க கிடையாதுங்க. ஊற வச்ச வைக்கோலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இட்லி அவிக்கிற மாதிரி ஸ்டீமிங்கில் தான் நம்ம மெத்தட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்க. இப்போ இந்த காளான் வளர்ப்புலையும் கண்டிப்பாக ஏதாவது ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும், ஏதாவது டிசீஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் ஏதாவது வருங்களா? வந்துச்சுன்னா என்ன மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணுவீங்க?
கண்டிப்பாக வருங்க, வராமலாம் இல்லை. வர்றதுன்னா நம்ம அந்த தகுந்த மாதிரி அதுக்கு நம்ம என்னென்ன தப்பு பண்ணோமோ நம்ம முன்னாடியே வந்துட்டு அனலைஸ் பண்ணி அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டோன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு ஈல்டு வருங்க.
ஓகேங்க. மெயினாக இந்த காளான் வந்து என்ன மாதிரியான டிசீஸ்லாம் அட்டாக் ஆகும்?
டிசீஸும் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் வருங்க, ப்ரௌன் கலரில் வரும், பிளாக் கலரு, ஆரஞ்சு கலர் இந்த மாதிரி வருங்க.
அப்படி வந்துருச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும்?
அந்த மாதிரி வர்றதுன்னா வேறு வழி இல்லைங்க. அந்த பெட்டு நம்ம போட்டு தான் ஆகணும்.
அது வெளியே தான் இது பண்ணிக்கணும், வராத மாதிரி பண்ணிக்கணும்.
வெளியில் தான் போட்டாகணுங்க. ஆமாங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் அந்த பேக்லாம் போட்டதுக்கப்புறம் தண்ணி தெளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த மாதிரியான சிஸ்டம்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கீங்க?
நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் செட்டப் தாங்க வச்சுருக்கோம். அதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்துட்டு டைமர் செட் பண்ணி 3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம அடிக்கிற மாதிரி நம்ம செட்டப் பண்ணிடுவாங்க.
இந்த 3 ஹவர்ஸ் ஒன்ஸுங்கிறது சம்மர் டைம் மட்டுமா இல்லை எல்லா கிளைமேட்டுக்கும்?
இல்லை, நான் எல்லா டைமிங் தாங்க.
ஓகேங்க. ஏன் மெயினாக வந்து உள்ளே வந்து நான் கரெக்டாக மேலே இந்த கீத்தெல்லாம் போட்டு உள்ளே கூலிங்காக இருக்க மாதிரி ரெடி பண்ணியிருக்கீங்களா? எதனால் இப்படி பண்ணிருக்கீங்க?
இது வந்துட்டு நம்ம கிளைமேட் பார்த்தீங்கன்னா கீத்து கொட்டா போட்டால் தான் நமக்கு வந்துட்டு டெம்பரேச்சர் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. நார்மலாக சிமெண்ட் அட்டை போட்டிங்கன்னா நமக்கு அது ஆல்ரெடி ஹீட் இறங்குங்க. நம்ம என்ன தான் இது பண்ணாலும் சிமெண்ட் சீட்டு வந்துட்டு ஹீட்டு கொடுக்க தான் செய்யுங்க. கீத்து கொட்டானா நமக்கு வந்துட்டு ஹீட்டு வந்துட்டு கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கலாம்.
அதனால் இந்த இது பண்ணியிருக்கீங்க.
ம் ஆமாங்க.
அடியிலையும் வந்து மணல் மாதிரி தான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க. மணல் இருந்துச்சுன்னா ஆற்று மணல் போடலாம். அப்படி இல்லைன்னா கிடைக்காத பட்சத்துக்கு எம்செட் போட்டுருணுங்க.
ஓகேங்க. மணல் கிடைக்கல எம்செட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகேங்க. சைட்லலாம் எதுக்கு இந்த சணல் சாக்கெலாம் எதுக்காக?
இது நம்ம பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்க சூடான காற்று வந்துட்டு நம்ம சாக்கில் பட்டு உள்ள வரப்போ கூலிங்காக வருங்க.
ஓகேங்க. அந்த சைட்லேயே வந்து இந்த சணல் சாக்கு அந்த பக்கமே வந்து ஃபேன் மாதிரிலாம் வச்சுருக்கீங்களா, அதெல்லாம் எதுக்காக?
அது பார்த்தீங்கன்னா நம்ம காளான் வந்துட்டு சுவாசிக்குங்க. கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு சுவாசிக்கிறனால வந்துட்டு எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒன்று வச்சு ஆகணுங்க. அது உள்ள இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு வெளியில் இழுத்துறதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு காளான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஷேப்பில் வரும். இல்லைன்னா நமக்கு வந்து காளான் சுருங்கின மாதிரி வரும், டோட்டலாக கருகுன மாதிரி ஆகிடுங்க. இது எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டால் தான் நமக்கு வந்துட்டு பெனிஃபிட்டாக இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ வந்து நார்மலாக நான் உங்ககிட்ட காளான் நான் வாங்கிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து நான் எவ்வளோ நாள் வந்து வச்சு யூஸ் பண்ணலாம் சமையலுக்காக?
எனக்கு கஸ்டமர் சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வச்சுருந்தாலும் நாங்கள் ஃப்ரிட்ஜில் நமக்கு ஒரு வாரம்லாம் வேணாங்க. 3 நாள் வச்சுட்டு 4வது நாள் நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கலாங்க.
போய் வாங்கிட்டு போன அன்றைக்கும் செஞ்சு சாப்பிடலாம் சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஒரு மேக்ஸிமம் வந்து 1 வீக் வரைக்கும் வச்சுக்கலாங்களா?
ஆ ஆ ஆமாங்க.
ஓகேங்க. ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியே ரொம்ப நேரம் வச்சுக்க முடியாதுங்களா?
வெளியில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு நாள் தாங்க வரும்.
1 டே பக்கமாக தான் இதாகிக்கும்.
1 டே தாங்க வரும்.
ஓகே ஓகேங்க. உங்களுக்கு மெயினாக ஏன் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியா வந்துச்சு?
நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா 4, 5 கம்பெனி போனாங்க. நமக்கு எதுவும் செட் ஆகலை. பட் நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம டேரெக்டாக ஓன் பிஸ்னஸ் பண்ணி இது பண்ணிச்சு.
ஓகேங்க. இதில் எந்த அளவுக்கு மந்த்லி நீங்கள் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறீங்க?
மந்த்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு 25K இது பண்ணிட்டு இருக்கோங்க. இன்ன வரைக்கும் நமக்கு பார்த்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் தாங்க போயிட்டுருக்கு. பட்டு ஃப்யூச்சரில் வந்துட்டு நம்ம இன்னும் ஒரு ஷெட்டு போட்டோம்னா நம்ம வந்துட்டு மேனேஜ் பண்ணி இது பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. நீங்கள் ஆரம்பத்தில் வந்து மார்க்கெட்டிங்கில் உங்களுக்கு எந்த மாதிரி இருந்துச்சுங்க?
ஆரம்பத்தில் எனக்கு மார்க்கெட்டிங் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துங்க. நிறையா காளான் வேஸ்ட் பண்ணோம். ஒரு நாளைக்கெல்லாம் 12 கிலோ எடுத்துருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு வேஸ்ட் பண்ணோம். அப்போ வந்துட்டு மார்க்கெட்டிங் நம்ம புதுசு. ஏன்னா ஆர்கானிக் நம்ம வந்துட்டு சொன்னால் அவங்க நம்ப மாட்டேன்றாங்க. பட் ஆனால் வந்துட்டு நம்ம ஆர்கானிக் தான் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இது பண்ணுவாங்க. இப்போ வந்துட்டு மார்க்கெட்டிங் ஸ்டேபிளாக இருக்குங்க. எல்லோரும் நம்மளை தேடி கேட்டுட்டு தான் இருக்காங்க.
ஸ்டார்டிங் வந்து புதுசாக பண்ணுறனால கொஞ்சம் மார்க்கெட்டிங் வந்து உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுங்க.
ஆமாங்க.
போக போக இப்போ வந்து உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுங்க.
போக போக வந்துட்டு இப்போ இதாகிடுதுங்க.
ஓகே. இப்போ டெய்லி நீங்கள் வந்து எவ்வளோ ஹார்வெஸ்ட் பண்ணுறீங்க?
இப்போ டெய்லியும் பார்த்தீங்கன்னா 6 கிலோலேருந்து 8 கிலோ எடுக்கிறாங்க டெய்லியும்.
ஆவரேஜாக உங்களுக்கு நல்லா இதாகிட்டு இருக்கு.
ஆவரேஜாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
இப்போ சேல்ஸ் பண்ணுறப்ப எப்படி கிலோ ரேட்லைங்களா இல்லை எந்த மாதிரி கொடுப்பீங்க?
இல்லை பாக்கெட் எடுத்தாங்க. 200 கிராம் பாக்கெட்டு 50 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே.
கிலோ ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா 40 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்கோங்க.
ஹோல்சேலையும் கொடுக்குறீங்களா? ஓகே. ஹோல்சேல் ப்ளஸ் ரீட்டெயிலும் கொடுத்து இது பண்ணுறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க. இந்த 4 இயர்ஸில் வந்து இந்த காளான் வளர்ப்பு பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப இது ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு?
ஸ்ட்ரகிள்னு பார்த்தீங்கன்னா அந்த எலி தொல்லை பயங்கரமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணோம். இப்போ எலி தொல்லையும் இல்லைங்க. அதுக்கப்புறம் நிறையா வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தப்பு பண்ணுறத வந்துட்டு அனலைஸ் பண்ணி நம்ம இது பண்ணிட்டோன்னா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பிஸ்னஸ் ரன் பண்ணலாங்க.
ஓகேங்க. இதை நீங்கள் வந்து உங்களோட எப்படி கற்றுக்கிட்டீங்க இந்த காளான் வளர்ப்பு பற்றிலாம்?
இது பார்த்தீங்கன்னா 2 இடத்துக்கு போனாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மதுரையில் போய் அட்டன் பண்ணதில் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மெத்தட் தான் இது பண்ணாங்க. இன்னொன்று நம்ம டேரெக்டாக வந்துட்டு கோயம்புத்தூர் வந்துட்டு அக்ரி காலேஜில் போய் அட்டன் பண்ணாங்க. அவங்க வந்துட்டு ஆர்கானிக்காக சொல்லி கொடுத்தோம். நமக்கு மக்களுக்கு நம்ம தர்றதுனால ஆர்கானிக்காக வந்துட்டு போய்க்கலான்ட்டு ஆர்கானிக் மெத்தட் தான் நம்ம சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோங்க இன்ன வரைக்கும்.
ஓகேங்க. இதில் வந்து இந்த கெமிக்கல் பண்ணுறதுக்கு ஆர்கானிக் பண்ணுறதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
கெமிக்கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மலின் கலப்பாங்க வைக்கோலுக்கு. அது தொற்று நீக்கம் பண்ணுறதுனால நம்ம அது பண்ணுறது கிடையாது. நம்ம ஸ்டீமிங் பண்ணி நம்ம தொற்று நீக்கம் பண்ணிடுறோங்க.
ஈல்டு பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காதுங்களா?
ஈல்டு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க, ஒரே மாதிரியாக தான் இருக்குங்க.
ஓகேங்க. நம்ம வந்து ஸ்டீமிங் பண்ணுறதுனால மட்டும் கொஞ்சம் ஒர்க் எக்ஸ்ட்ரா இருக்கும்.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க. இப்போ வந்து நீங்கள் மழை காலத்துலேயும் சேம் இதே மாதிரி தான் ஈல்டு இதாக இருக்குங்களா இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்களா?
இல்லை மழை காலத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. வெயில் காலத்தோட கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
அதாவது மெயினாக காளான் நம்ம பண்ணுறப்ப இதுக்குள்ளே நல்லா குளிர்ச்சியாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும்.
ஆமாங்க. டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 26லேருந்து 28 மெயின்டைன் பண்ணி ஆகணுங்க. அதுக்கு மேலே போணுச்சுன்னா நமக்கு காளான் மொட்டு கறியிடுங்க ஸ்டார்டிங்லேயே. அதுவும் நமக்கு நஷ்டமாக தான் ஆகும். கரெக்டான டெம்பரேச்சர் ஈரப்பதம் நம்ம இது பண்ணிட்டோம்னா பிரச்சனை இருக்காதுங்க.
ஓகேங்க. இப்போ காளான் வந்து டெய்லி இது வந்து சேல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ஃபங்க்ஷன் டைம்னா டக்கு டக்குன்னு போயிடும்.
ஆமாங்க.
மற்ற டைமில் எப்படிங்க சேல்ஸ்லாம் ஓகேங்களா?
இல்லை ஃபங்க்ஷன் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பட்டன் காளான் தாங்க விரும்புவாங்க. சிப்பி காளான் மோஸ்ட்லி விரும்ப மாட்டேன்றாங்க. அது அவங்களுக்கு வந்துட்டு தெரிய மாட்டேங்குது. நம்ம ஃபங்க்ஷன் டைமில் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக போகிற மாதிரி இருக்கும். மற்ற நாளில் வந்துட்டு நமக்கு ஓரளவுக்கு வந்துட்டு போயிடுங்க.
ஓகேங்க. நம்மளோட காளான் வளர்ப்பில் டெய்லி நீங்கள் வந்து என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுவீங்க, எவ்வளோ டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
நான் பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது 1 hour to 2 hours தாங்க ஸ்பெண்ட் பண்ணுவோம். அது என்னன்னா பெட் ஏதாவது கண்டாமினேஷன் ஆகிருக்கான்னு பார்ப்போம். தண்ணி கரெக்டாக ஸ்ப்ரே ஆகுதான்னு பார்க்குறேங்க. அப்புறம் காளான் வந்துச்சுன்னா அதை கட் பண்ணி நம்ம பேக்கெட் பண்ணி சேல் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும் டெய்லியும். அவ்வளோதாங்க.
இப்போ அந்த காளான் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுலாம் மார்னிங் டைம் மாதிரி பண்ணுவீங்களா, ஈவினிங் மாதிரி பண்ணுவீங்களா?
2 டைம் பண்ணுவாங்க. மார்னிங் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் பண்ணுவாங்க.
ஓகேங்க. அது அப்போக்கப்பவே சேல் பண்ணுவீங்களா இல்லை?
ஆமாங்க. அப்பப்போக்கே சேல் பண்ணிக்கிறது.
ஓகேங்க. சீடெல்லாம் எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்க?
சீடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல ஃபார்ம் இருக்கவங்கள்ட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்கோங்க. நம்ம அங்கே ஆர்டர் போட்டால் நமக்கு வந்துட்டு இங்கே கொரியர் மூலியமாக நம்ம அனுப்பிச்சி விட்ருவாங்க. நம்ம பிக்கப் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. இப்போ நம்மளோட காளான்லேருந்து சீடு ரெடி பண்ண முடியுங்களா?
சீடு பண்ணலாங்க. பட் நம்ம அது வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமான இருக்கனால வந்துட்டு அது நமக்கு அது பண்ணுறது இல்லைங்க.
ஓகேங்க. நம்மளோட இதில் வந்து நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்கீங்க?
நெக்ஸ்ட்டு வந்துட்டு மதிப்பு கூட்டு பொருள்லாம் பண்ணலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேங்க. லைக் எப்படி பார்த்தீங்கன்னா ஊறுகாய், சூப் பவுடர் இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகே. இன்னும் கொஞ்சம் வேல்யூ ப்ராடக்டாக பண்ணுறப்ப நமக்கு இன்னும் நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா இப்போ டெய்லி அன்னன்னைக்கு விற்கணுங்கிற மாதிரி இருக்காது.
ஆமாங்க.
Okay okay. இப்போ ஓகேங்க. இப்போ நான் வந்து காளான் வந்து வளர்க்க போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து எந்த அளவுக்கும் பெருசாக நாலேஜ்லாம் இல்லை அப்படின்னா எதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண அப்படின்னா சக்ஸஸாக பண்ண முடியும்?
மேக்ஸிமம் நம்ம பார்த்தீங்கன்னா கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. நல்ல யார் சொல்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் பண்ணி கிளாஸ் அட்டன் பண்ணால் தான் ஒரு நாள் நீங்கள் உட்காந்து வேலை செஞ்சால் தான் வந்துட்டு அனுபவம் உங்களுக்கு தெரியும். இல்லை எப்படி பார்த்தீங்கன்னா இப்படி செஞ்சீங்கன்னா இப்படி இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு தேவையில்லாத நம்ம வந்துட்டு எல்லாரும் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டு வேலை செய்கிறாங்க. இதில் வேலை செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு வந்துட்டு கஷ்டமா இதான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க.
அதான் என்னதான் தியரிக்கலாக கற்றுக்கிட்டாலும் ப்ராக்டிக்கலாக பண்ணுறப்ப தான் வந்து இதாக இருக்கும்.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க. ஓகேங்க. இப்போ நம்மளோட இடத்துல வந்து நீங்கள் இந்த காளான் வளர்ப்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த பேக்கோட சைஸ் என்னதுங்க? எவ்வளோ பேக் வந்து இந்த ஒரு ரோவில் வந்து அடுக்கிருக்கீங்க? எவ்வளோ ரோ இருக்குங்க? அதெல்லாம் சொல்லுங்கள்.
இது பார்த்தீங்கன்னா 8க்கு 27ங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நார்மலாக எல்லா ஃபார்ம்லையும் பார்த்தீங்கன்னா 12க்கு 24 தான் போடுவாங்க. அது 4 தான் இந்த இடத்துல வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா 13 பெட்டு வைக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கீழே இருந்து ஒரு 2 அடி விட்டுருக்கேன். 13 பெட்டு நம்ம ஆள் ஹைட் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். அதிகபட்சம் 13 பெட்டு வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா நமக்கு வந்துட்டு வெயிட்னால வந்துட்டு கயிறு கட் ஆகும். நிறையா வந்துட்டு ட்ராபேக் இருக்குங்க இதுலேயும்.
ஓகே. கரெக்டாக நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி 13ங்கிறது பெஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
ஆமாங்க. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு 1.5 கிலோலேருந்து போடுவாங்க. ஒரு பெட்டுக்கு வெயிட் பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ வரும். 1,800 வருங்க. அதனால நம்ம 13 பெட்டுனா கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ நெருங்குங்க.
ஓகேங்க. இப்போ இந்த ஒரு பெட்டுக்கும் அடுத்த பெட்டுக்கு எவ்வளோ கேப் விட்ருக்கீங்க?
இதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அடி விட்டுருக்கோங்க.
ஓகேங்க. இப்போ வந்து டெய்லி நீங்கள் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போங்கப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பெட் வந்து நீங்கள் போடுவீங்க?
அது பார்த்தீங்கன்னா நம்ம 1 to 1 நாள் போகிறதுனால வந்துட்டு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30 பெட்டு போடுவாங்க.
ஒன் டே விட்டு ஒன் டே 30 பெட்ஸ் வந்து போடுவீங்க.
ஆமாங்க.
அது கரெக்டாக உங்களுக்கு வந்து ரீசைக்கிளாக இதாகிரும்.
ரீசைக்கிளாக வந்துட்டு இருக்குங்க.
ஓகேங்க. இப்போ இந்த ஹார்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த பெட் என்ன பண்ணுவீங்க?
அது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச இடம் இருக்குங்க. அவங்க வந்துட்டு காட்டுக்கு எருவு போடுற டைமில் நம்ம அதையும் போட்டுருவோம். நம்ம காட்டுக்கு வந்துட்டு எருவாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம இது கெமிக்கல் கிடையாதனால வந்துட்டு ஆர்கானிக்காக இருக்கனால வைக்கோல் நம்ம வந்துட்டு உரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க. எனக்கு இன்னொரு டவுட்டுங்க. இப்போ ஒன்ஸ் போட்டு முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் அந்த பெட்டில் எல்லாமே நம்ம ஹார்வெஸ்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது இருக்கிற வெஹிக்கிள் திருப்பி நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்களா?
பண்ணக்கூடாதுங்க. அது வந்துட்டு ஏன்னா அதோட சத்தெல்லாம் எடுத்து தான் நம்ம காளான் வளருதுங்க. அதனால வந்துட்டு அதிகபட்சம் நம்ம 3 ஈல்டு எடுக்கலாங்க. அதுக்கு மேலே வைக்க முடியாதுங்க. ஏன்னா வச்சிங்கன்னா அது சின்ன சின்ன கொசு ஈ எல்லாம் மிக்கிங்க. அதனால நமக்கு வந்துட்டு பக்கத்து பெட்டு கண்டாமினேஷன் ஆகிற மாதிரி ஆகிடுங்க.
ஓகேங்க. இப்போ கொசு இதெல்லாம் சொன்னீங்க. இப்போ இங்கே வந்து இந்த கொசு, எறும்பு இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இருக்காதுங்களா?
அது இல்லைங்க. எறும்பு அப்பப்போ வரும்னா நம்ம வந்துட்டு மணல் ஈரப்பதம் இருக்கனால அப்பப்போ எறும்பு வருங்க.
ஓகேங்க. அது அந்தளவுக்கு காளான் பெருசாக பாதிக்காதுங்க.
அதனால ஒன்றும் ஆகாதுங்க.
ஓகேங்க. நெக்ஸ்ட் என்னென்னு ஓகேங்க, உங்களோட 4 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த காளான் வளர்ப்பு பற்றி நிறையா வந்து சொல்லியிருந்தீங்க.
வச்சுக்கோங்களேன்.
நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த காளான் வளர்ப்புல அந்த பெட்டில் எப்படிலாம் ரெடி பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க.
ஓகேங்க.